நான் அப்பாலஜைஸ் பண்ணால் உனக்கு நான் அப்பாலஜைஸ் பண்ணணும்.
ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு எபிசோடில் பார்வதி மனம் திருந்தி கம்ருத்தினிடம் மன்னிப்பு கேட்டு விட்டார். ஆமாங்க, வைல்ட் கார்டு என்ட்ரியில் வந்தாங்க இல்லையா, அமித், பிரஜன் இவங்க எல்லாம் என்ன பண்ணினாங்கன்னாக்கா, இவ பார்வதி வந்து கம்ருத்தீனை பற்றி திவாகர்கிட்ட பேசினதை வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதனால் பார்வதிக்கும் கம்ருத்தீனுக்கும் கொஞ்சம் பிரச்சனை நடந்துச்சு. ஆனால் அடுத்த 2 நாள்லேயே வந்து சகஜமாக பேச ஆரம்பிச்சிட்டாப்புல கம்ருத்தீன். இதை பற்றி இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனையே வச்சு அவங்கெல்லாம் பேசுகிறாங்க, ஸோ இதுக்கு நம்ம விட கொடுக்கக்கூடாது, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து கம்ருதீன்ட்ட மன்னிப்பு கேட்டாங்க. இனிமேல் இந்த டாப்பிக்கை பற்றி அவங்க பேசக்கூடாது, அவங்க பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே தவிர, ஆனால் இவங்க தான் அதை பற்றி நிறைய பேசுகிறாங்க, அவங்க யாரும் பேசலை. ஆனால் பார்வதியும் கம்ருதீன் பார்வதி தான் இதை பற்றி நிறையவே பேசுகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க பேசக்கூடாது பேசக்கூடாது, மற்றவங்கள்ட்டையும் போய் இதை பற்றி பேசக்கூடாது இதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க தான் அதை பற்றி பேசிகிட்டே இருக்காங்க. ஸோ இவங்க எப்போ அதை பேசுகிறத நிறுத்துகிறாங்களோ அப்போ தான் மற்றவங்களும் நிறுத்துவாங்க. மற்றவங்க யாரும் அவ்வளோ பேசுகிறது கிடையாது. இருந்தாலும் அவங்க சொல்கிறாங்க இந்த டாப்பிக்கை வச்சே அவங்க பேசிகிட்டு இருக்க போகிறாங்க அப்படின்னு. அவங்க இந்த டாபிக் வந்து ஃபஸ்ட்டு டே சொன்னதோட சரி, அதுக்கு பிறகு அவங்க யாரும் எடுக்கலை. ஆனால் இவங்க வந்து அந்த டாப்பிக்கே இன்னும் பிடிச்சிட்ருக்காங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு இது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதையே சும்மா பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் கம்ருதீன்ட்ட மன்னிப்பு கேட்டுட்டாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, ஆனால் மன்னிப்பு கேட்டாங்க.